அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் மூன்றின் தொடர்ச்சி. அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்க BuyMote ecommerce private limited, BuyMote e shopping, BuyMote online, BuyMote application. BuyMote application app ஸ்டோர்லேயும் play ஸ்டோர்லேயும் கிடைக்குது. இனி அலைகளுக்குள் செல்வோம். தாத்தாவின் அன்பும் ஆசிரியரின் திகைப்பும். என் உறவினர்கள் ஆண்கள் அனைவரும் நாள்தோறும் கழனியைச் சுற்றி பார்த்து வருவார்கள். பயிர் வேலையை பார்த்துவிட்டு பகல் உணவுக்கு முன் குளிப்பார்கள். என் வயது உறவினர்கள் மூன்று நான்கு பேர்கள் என்னுடன் சேர்ந்து படித்து வந்தார்கள். வீடுகளில் பிள்ளையார் பூசை செய்துவிட்டு உண்பார்கள். எல்லா வீடுகளிலும் வீட்டுப் பொறுப்பு பெண்ணரசிகளுடையது. அவர்கள் வீட்டு வேலைகளுக்கு சுணங்க மாட்டார்கள். என் தந்தை வழி பாட்டனார் தம் நிலத்தை மட்டும் சுற்றி பார்ப்பதோடு நிற்க மாட்டார். மற்றவர்கள் நிலத்தையும் சுற்றிவிட்டே வருவார். ஒவ்வொருவரையும் பார்த்து யார் பயிரில் என்ன சிறப்பு, என்ன குறை, மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்பனவற்றை அவர்களுக்கு விவரமாக எடுத்துச் சொல்லுவார். ஊர் முழுவதும் பசுமையாக இருக்க வேண்டும் என்பது அவர் ஆவல். ஒரு நூற்றாண்டுக்கு முந்தி பிறந்துவிட்ட தவறை அவர் உணரவில்லை. எனவே சில வேளை நிலத்துக்கு உடையவர்கள் அலட்சியமாகவோ அகந்தையோடோ பதில் சொன்னாலும் அதை பொருட்படுத்தாமல் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்னும் நன்னெறியை பின்பற்றுவார். யாருடைய பாராட்டையும் நன்றியையும் எதிர்பார்க்க மாட்டார். எவருடைய ஏளனத்தையும் சிறிதும் பொருட்படுத்த மாட்டார். என் பாட்டனார் சண்முகம் வயல்களை சுற்றி பார்த்துவிட்டு குளிப்பதற்காக ஆற்றுக்கு போவார். குளித்துவிட்டு திரும்புகையில் பெருமாள் கோவிலில் கும்பிட்டு விட்டு வீடு திரும்புவார். ஆற்றுக்கு போகும் வழி நான் படித்த திண்ணை பள்ளிக்கூடத்தை அடுத்து இருந்தது. அவர் குளிக்கப் போகும்போது நான் பள்ளியை விட்டு அவர் பின்னால் ஓடிப்போய் கற்கண்டு அல்லது வெல்லம் வாங்க அவரிடம் அரையணா கேட்பது வழக்கம். செல்லப்பேரனாகி எனக்கு காசு கொடுக்க மறுக்க மாட்டார். அவர் கொடுக்கும் அரையணாவை கொண்டு பக்கத்து மளிகை கடையில் வெல்லமோ பனங்கற்கண்டோ வாங்குவேன். இதை பள்ளிக்கு கொண்டு போவேன். நாலு பேரும் தின்போம். ஒரு நாள் தாத்தா குளிக்கப் போவதைக் கண்ட நான் குதித்தோடினேன். பணம் கேட்டு நச்சரித்தேன். காசு கையில் இல்லையோ என்னவோ என்னை விரட்டி விட்டார். திரும்பி வந்து ஆசிரியர் மேல் பாய்ந்தார். பையனை படிக்க விட்டால் அவனை என் பின்னால் ஓட விட்டுவிட்டு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? அடக்க முடியவில்லையானால் பாடம் சொல்ல வேண்டாம், வேறு யாரையாவது பார்த்து கொள்கிறோம் என்று முழங்கினார். ஆசிரியர் என்ன செய்வார்? வாய் திறக்கவில்லை. தாத்தா அப்படி நகர்ந்ததும் ஆசிரியர் என்னை அடிக்க பிரம்பை ஓங்கினார். அதுவரையில் நான் யாரிடமும் அடிபட்டதில்லை. செல்லப்பிள்ளை அடிபட ஒப்புமா? நான் சட்டென்று பிரம்பை பிடுங்கினேன். அதை ஆசிரியர் எதிர்பார்க்கவில்லை. அந்நேரம் வரை அடக்கமான மாணவன் எனவே ஆசிரியர் திகைத்து போனார்.
நல்ல மாட்டுக்கு ஓரடி. ஆசிரியர் கையில் இருந்த பிரம்பு இமைப்பொழுதில் என் கைகளுக்கு சிக்கிக் கொண்டதால் ஏற்பட்ட திகைப்பிலிருந்து ஆசிரியர் மீள்வதற்கு முன் நான் பிரம்பை ஆட்டி அவரை மிரட்டினேன். ஆனால் வாய் பேசவில்லை. அடுத்த நொடியில் பிரம்பை கீழே போட்டுவிட்டு ஓடினேன் ஓடினேன் தலைதெறிக்க ஓடினேன். குளிக்கச் சென்ற என் தாத்தா தம் வீட்டிற்கு திரும்பி வருவதற்கு முன்பே நான் என் தாய் வீட்டிற்கு சென்றேன். கதறி அழுதேன். என் மேல் ஓரடியும் விழவில்லை என்பதை தாயார் தெரிந்து கொண்டார். செல்லப்பிள்ளையாகி என்னை கண்டிப்பதா, எனக்காக என் தாத்தாவோடு சண்டைக்கு போவதா, ஆசிரியருக்கு மிரட்டக்கூட உரிமை இல்லை என்று அவரை கடிந்து கொள்வதா? இருதலை கொள்ளி எறும்பின் நிலை என்பார்களே, அந்நிலைக்கு தள்ளிவிட்டேன் என் பெற்றோர்களை. அவர்கள் எது சரி எது தப்பு என்று முடிவு சொல்லவில்லை. ஒவ்வொன்றிலும் சரி தப்பு சொல்ல தேவையில்லை என்னும் வாழ்வியல் தெளிவு என் பெற்றோர்களிடம் இருந்தது. எப்படியோ என்னை அமைதிப்படுத்தினார்கள். அடுத்த சில நாட்கள் பள்ளிக்கூடம் இல்லை. ஆசிரியர் கதிர்வேலு நெய்யாடிவாக்கம் கிராமத்திற்குள் காலெடுத்து வைக்கவில்லை. என் தந்தை உம்மென்று இருந்தார். வீட்டில் மற்றவர்களும் என் படிப்பை பற்றி பேச்சு மூச்சு விடவில்லை. சில நாள்களுக்கு பிறகு மீண்டும் திண்ணை பள்ளிக்கூடம் திறக்கப்பட்டது. ஆசிரியர் அங்கிருந்தபடியே சக மாணவன் ஒருவனை என் வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். அவன் என்னை பள்ளிக்கு அழைத்தான். உன் முரட்டுத்தனம் அவர் வெகுளியை பற்ற வைத்து விட்டது. நம் ஊரில் யாருக்கும் பாடம் சொல்ல மாட்டேன் என்று சொல்லிவிட்டு நின்று விட்டார். யார் யாரையோ கொண்டு சொல்ல வைத்தோம். கதிர்வேலுவின் பெருந்தன்மை நடந்ததையெல்லாம் மறந்துவிட்டார். மறுபடியும் பள்ளிக்கூடம் நடக்க இசைந்தார். இனியாவது அடங்கி நட, இல்லாவிட்டால் அப்புறம் பாடம் சொல்ல அக்கம் பக்கத்தில் எவரும் கிடைக்க மாட்டார். பிறகு ஊரிலேயே குண்டுச்சட்டியில் குதிரை ஓட்டிக்கொண்டு இருக்க வேண்டியதுதான் என்று இடித்து அனுப்பினார் என் தந்தை. தந்தை என்னை கடிந்து கொண்டது அதுவே முதல் முறை. திரும்ப திரும்ப அடித்தால் குதிரையும் கழுதையாகிவிடும் என்பது நாட்டு வழக்கு. அந்த உண்மையை உணர்ந்தால் போதும். என்னை ஏழு வயது வரையில் கடிந்து கொள்ளாமலேயே வளர்த்தார். நல்ல மாட்டுக்கு ஓரடி, நல்ல மனிதனுக்கு ஒரு சொல். தந்தை முதன்முறை இடித்துரைத்த பிறகு குறிப்பிடத்தக்க தவறு ஒன்றையும் நான் செய்யவில்லை. திண்ணை பள்ளிக்கூடம் தொடர்ந்து நடந்தது. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.